வணக்கம். Who coined the term Pakistan? Pakistan என்ற சொல்லை உருவாக்கியவர் யார்? இது ரீசன்ட் TNPSC எக்ஸாமில் கேட்கப்பட்ட கொஸ்டின். இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து ரஹமத் அலி. சௌத்ரி ரஹமத் அலி என்று அழைக்கப்படும் ரஹமத் அலி வந்து 1933ஆம் ஆண்டில் வந்து பாகிஸ்தான் என்ற பெயரை வந்து உருவாக்கினார். பாகிஸ்தான் என்ற பெயர் வந்து "Now or never, are we to live or perish forever" என்ற அவரது துண்டு பிரசுரத்தில் வந்து முதன் முதலாக பயன்படுத்தப்பட்டது. பாகிஸ்தானுக்கு வந்து என்ன மீனிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தூய்மையான நிலம். பாக் அப்படின்னா தூய்மை, ஸ்தான் அப்படின்னா நிலம். பாகிஸ்தான் அப்ரிவேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, P for Punjab, A for Afghanistan, K for Kashmir, S for Sindhu, Than for Balochistan. வடமேற்கு இந்தியாவில் முஸ்லீம்களுக்கு தனிநாடு உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் வந்து பாகிஸ்தான் வந்து கான முழக்கமே ஏற்பட்டு உருவாக்கப்பட்டது. சௌத்ரி ரஹ்மத் அலி 1897ஆம் ஆண்டு பஞ்சாபின் மாநிலத்தில் ஹோசியார்பூரில் வந்து பிறந்தார். அவர் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகம் இங்கிலாந்தில் வந்து படித்தார். அங்குதான் அவருக்கு வந்து பாகிஸ்தான் என்ற எண்ணம் வந்து உருவானது. ரஹமத் அலி பெயரை உருவாக்கியவர் என்றாலும் பாகிஸ்தான் உருவாக்கத்தில் அவருடைய நேரடி பங்கு வந்து குறைவாக தான் இருந்தது. ரஹமத் அலி உருவாக்க நினைத்த பாகிஸ்தான் வந்து மிகவும் பெரியது. ஆனால் 1947இல் உருவான பாகிஸ்தான் அதுபோல் இருக்கவில்லை. அவர் நினைத்த பகுதிகள் பல அதில் இடம்பெறவில்லை. அவர் இந்திய தேசிய காங்கிரசின் கொள்கைகளை வந்து எதிர்த்தார். முஸ்லீம்களின் தனித்துவத்தை காப்பாற்ற தனிநாடு தேவைன்னு சொன்னார். ஆரம்பத்தில் முகமது அலி ஜின்னா உள்ளிட்ட தலைவர்கள் வந்து ரஹமத் அலியின் எண்ணத்தை வந்து ஏற்க மறுத்தனர். Now R never பிரசுரம் வந்து முஸ்லீம் தேசியவாதத்திற்கு பெரும் தாக்கத்தை வந்து ஏற்படுத்தியது. ரஹமத் அலி முஸ்லீம் தனிநாட்டின் கோரிக்கைக்கு முதல் முன்னோடி சிந்தனையாளராக இருந்தார். 1947இல் இந்தியாவின் பிரிவினை வந்து அவரது எண்ணப்படி முழுவதுமாக பூர்த்தியாகவில்லை. இதனால் அவர் வந்து ஏமாற்றம் அடைந்தார். அவர் தனது வாழ்க்கையின் பெரும்பகுதியை வந்து இங்கிலாந்தில் வந்து கழிச்சார். பிப்ரவரி 3, 1951 கேம்பிரிட்ஜ் இங்கிலாந்தில் வந்து அவர் மரணமடைந்தார். ரஹமத் அலி பாகிஸ்தான் என்ற பெயருக்கு உருவகம் அளித்தவர் என்பதால் அந்நாட்டின் பாரம்பரிய முன்னோடி என பாராட்டப்படுகிறார். அவரது கருத்து முஸ்லீம் மதம், கலாச்சாரம் ஆகியவற்றின் தனித்துவத்தை காப்பாற்ற தனிநாடு தேவை என்பதை வந்து வலியுறுத்தியது. அதனால் இன்றும் வந்து பாகிஸ்தானில் பாகிஸ்தான் பெயரை உருவாக்கியவர் என்ற அடையாளத்தில் சௌத்ரி ரஹமத் அலி வந்து நினைவு கூறப்படுறாரு.